இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 11/6/2024 வைகாசி 29 ஜூன் செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி, ஆயில்யம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிறைவு, ரிஷபம் அன்பு, மிதுனம் பரிவு, கடகம் லாபம், சிம்மம் நலம், கன்னி ஜெயம், துலாம் மறதி, விருச்சிகம் பகை, தனுசு சந்தோஷம், மகரம் ஆசை, கும்பம் வரவு, மீனம் தொல்லை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.